வணக்க மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிருக்கான பூ உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூ உரத்தை நீங்கள் எந்த காலங்களில் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டு எழுபத்தைந்தாம் நாள், மத்திய கால நெல் ரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பத்தைந்தாம் நாள் பயன்படுத்தலாம். அதில் எதெல்லாம் உரங்கள்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ், அமோனியம் சல்பேட், யூரியாவாக பயன்படுத்தலாம். பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கே சாம்பல் சத்து நிறைந்த ஒரு உரம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மகத்துவமான ஒரு உரம் தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் கலரை அதிகப்படுத்தணுன்னாலும் சரி, நெல் வெயிட்டை அதிகப்படுத்தினாலும் சரி, நெல் நல்ல பால் ஏறணுனாலும் சரி, நீங்கள் எந்த பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பல் சத்து பயன்படுத்தணும். சாம்பல் சத்து இருக்கிற ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேன்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாஷ் சதவீதம் தான். பொட்டாஷ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் பொட்டாஷ் இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா யூரியாவை பயன்படுத்துவாங்க. யூரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் இழப்பு குறிப்பிட்ட அளவுக்கு எடுக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் இழப்பு ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூரியாவை பயன்படுத்துறதை தவிர்த்துருங்க. கூட அமோனியம் சல்பேட் பயன்படுத்துங்க. அமோனியம் சல்பேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் கண்டென்ட் இருபது சதவீதம் இருக்கும். சல்பர் சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு சதவீதம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த உரங்களை பயன்படுத்துங்க. மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெப்பனோபாஸ், சைபர்மெத்ரின், ட்ரைசைக்ளோசோல், டிபிகோனால்சோல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு இல்லைன்னா ஆல் நைன்டீன் சொல்லக்கூடிய இந்த திரவ உரங்களை நீங்கள் கரைச்சி அடிங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மருந்துகளை நீங்கள் கதிர் ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்த பார்த்துக்கு நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுமானது. ப்ரெப்பனோபாஸ் சூப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கதிர் நாவால் பூச்சி, இந்த பட்டாம்பூச்சி, இந்த மாதிரியான பால் உறிஞ்சும் பூச்சிகளுக்கு இந்த சூ ப்ரெப்பனோபாஸ் சூப்பர்ன்றது நல்லாவே இருக்கும். ட்ரைசைக்ளோசோல்னு சொல்கிறதும் ட்ரிபிகோனால் சொல்லுன்னு சொல்கிறது ஒரு நோய் மருந்து தாங்க. ஸோ இந்த பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த நோய் மருந்து பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் நோய் தாக்கத்திற்கு ரொம்பவே எதிர்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் நைட்ரேட், அதாவது பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு நீங்கள் பயன்படுத்தணும். பொட்டாஷ் எவ்வளோ சதவீதம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் பொட்டாஷ் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிலோ பயன்படுத்தலாம். நீங்கள் ஐம்பது கிலோ பயன்படுத்தலாம் தாராளமாக, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. தொண்டை உருத்தும் பருவத்தில் மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அடி உரத்தில் பயன்படுத்துகிறாங்க, இல்லை பதினஞ்சாம் நாள் உரத்தை பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி பயன்படுத்த வேண்டாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கே சாம்பல் சத்து அதிகம் நிறைந்த உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாசியம் சொல்லக்கூடிய இந்த எம்ஓபின்னு சொல்லக்கூடிய இந்த உரம் தாங்க. நெல் கதிர் உள்ள அனைத்து நெல்மணிகளும் முத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்துங்க.
நெல்லின் கலரை அதிகப்படுத்தும், நெல்லின் எடையை அதிகரிக்கும், நெல் பயிரில் அதிக பதிர் அடிக்கா வண்ணம் பார்த்தீங்கன்னா இருக்கிற நெல்மணிகள் எல்லாமே முத்தி கொடுக்கறதுக்கு எதை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் சத்து ரொம்பவே அவசியம். ஸோ நிறைய விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய விவசாயிகளுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த தெரியாத இருக்கிற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தபடியாக பார்க்க போகிறது you urea. இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் சத்துக்கள் அதிகப்படியான உள்ள ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூரியா தாங்க. நாற்பத்தாறு சதவீதம் நைட்ரஜன் சத்துக்கள் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு நீங்கள் எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பயன்படுத்தலாம். நெல்லின் பயிர் பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமான நிலையில் இருந்தால் மட்டும் நீங்கள் யூரியாவை பயன்படுத்துங்க. மற்றபடி நல்லா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா அறவே நீங்கள் யூரியாவை பயன்படுத்த தவிர்த்துட்டீங்கன்னாவே ரொம்பவே நல்லது. நெல் பயிரின் பயன்பாட்டில் யூரியா வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வகிக்கிறது. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த அடி உரத்துலையும் பயன்படுத்துவாங்க, மேல் உரத்தையும் பயன்படுத்துவாங்க, இந்த கதிர் உரங்கள்லையும் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பயன்படுத்துறதை நிறுத்திட்டு நீங்கள் பதினஞ்சாம் நாள் உரத்தில் மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு மாற்று உரங்களை பயன் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் கரெக்டான மகசூல் எடுக்க முடியும். நெல்லும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் வரும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறது, யூரியா நீங்கள் அதிகப்படியான யூரியாவை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். ஒரு நாற்பது மூட்டை அறுவடை செய்கிற ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து மூட்டை தான் அறுவடையாகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்திடும். அமோனியம் சல்பேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து பார்த்தீங்கன்னா இதில் இருபது சதவீதமும் சல்பர் சத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சதவீதமும் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ பயன்படுத்தலாங்க. நெல் பயிரின் நைட்ரஜன் அளவையே அமோனியா வடிவில் செயல்பட்டு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு ஊக்குவிக்கும். இதற்கு நீங்கள் அமோனியம் சல்பேட் பயன்படுத்துங்க. நெல் பயிருக்கு கதிர் வரும் பொழுது மட்டும் இந்த உரத்தை பயன்படுத்தலாம், வேறு எந்த டைம்லையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். நெல் பயிருக்கு புகையான் மற்றும் இலை சுருட்டு தண்டு துளைப்பானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பும் கூட எதிர்ப்பும் கூட அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தாக்கம் ஏற்படுத்தாது இந்த உரங்களை பயன்படுத்தினா. நெல் பயிருக்கு சரியான அளவில் பார்த்தீங்கன்னா அந்த நைட்ரஜன் சத்துக்களும் இல்லை அந்த சல்பர் சத்துக்களும் அளவாக கொடுக்குறதால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாத வண்ணம் பார்த்தீங்கன்னா நெல் வயல் நல்லாவே இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது பொட்டாஷ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட்டை நீங்கள் கலந்து நெல் வயலுக்கு வீசுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் ஈட்டலாம். ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கதிர் உரங்க பருவத்தில் இந்த உரங்களை தவிர்த்துடுறாங்க போடுறத. ஸோ இனி வரும் காலங்களில் இந்த பொட்டாஷ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட்டை பயன்படுத்துங்க. ப்ரப்பஸ் நோ பாஸ் சூப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து டேங்க் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் தண்ணீருக்கு நீங்கள் இருபத்தஞ்சு எம்எல் மருந்து கலந்து அடிக்கணுங்க. ஒரு நல்ல ஒரு மருந்துங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கதிர் வரும் பருவத்தில் இந்த மருந்து அடிக்குங்க. ட்ரைசைக்ளாசோல் இருபத்தஞ்சு புள்ளி ஒம்பது ஈசி, அதாவது இது வந்து லிக்யூடில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பத்து டேங்குக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் வாட்டருக்கு நீங்கள் பன்னெண்டு டு பதினஞ்சு எம்எல் மருந்தில் தண்ணியில் கலந்து அடிச்சிங்கனாவே போதுமானது. பத்து லிட்டர் தண்ணிக்கு பன்னெண்டு எம்எல்லேருந்து ஒரு பதினஞ்சு எம்எல். ட்ரைசைக்ளாசோல் எழுபத்தஞ்சு இது பார்த்தீங்கன்னா பத்து டேங்க் அடிக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கிராம் இருந்தாவே போதுமானது.
பத்து லிட்டர் தண்ணிக்கு இப்போ எவ்வளோ கிராம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கிராம் யூஸ் பண்ணுங்கள். பத்து லிட்டர் பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து டேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ யூஸ் பண்ணுங்கள். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டாசியம் நைட்ரேட் போட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல் நைன்டீனும் பயன்படுத்தினா ஆல் நைன்டீனும் பார்த்தீங்கன்னா இதே அளவு தான். ஏ பத்து டேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. ஸோ இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குக்கு அவ்வளோ மருந்து போட்டாவே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், ஏதாச்சும் பிரச்சனை எதிர் எதிர்நோக்க வேண்டி இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து டேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோ பயன்படுத்துங்க, அதுவே போதுமானது. நெல் வயலில் உர மேலாண்மைன்றது ரொம்பவே முக்கியம். அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ பற்றி உரங்களை பற்றி நம்ம வீடியோ பதிவிட்டுட்டே இருப்போம். அதாவது முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம்னு சொல்லிட்டு இந்த உரங்களை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் அந்த உரத்தோட பெனிஃபிட்டை பற்றியும் நம்ம ரெகுலராக சொல்லிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மருந்து மேலாண்மையும், அதுக்கப்புறம் எந்த வகையில் பயிர் வைக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக விவாதிச்சுட்ருக்கோம். ஸோ அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே லைக் போடுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விவசாயிகள் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு இந்த பயிர்கள் இல்லை வேறு எந்த வேறு எந்தாச்சும் பயிர்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கோ இல்லை உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்க விவசாய குரூப்புக்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் அடுத்து அடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேளாண்மை விலைப்பட்டியலை பற்றி உங்களுக்கு வந்துடும். அதாவது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் ஒரு பதினஞ்சு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிருங்க. அதனால லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம், இன்ஸ்டாகிராம்.